வணக்கம். இந்த பாட்காஸ்ட் இல் தேரையர் சித்தர் மற்றும் அகத்தியர் ஆகியோரின் அதிசய மருத்துவ முறைகள் மற்றும் நவபாசாணம், யோகம், காயகல்பம் ஆகியவற்றின் மகத்துவம் பேசப்படும். அதே சமயம் மன்னனின் தீராத தலைவலி குணமாகும் அதிசய சம்பவத்தையும் விவரிக்கிறோம். தமிழர் மரபு மிகுந்த மருத்துவ முறைகள், மர்மஞானம், யோகம், இரசவாதம் இவை அனைத்திலும் உன்னதமடைந்த சித்தர்கள். அவர்களில் தேரையர் சித்தர் மற்றும் அகத்தியர் முனிவர் வைத்திய உலகில் ஆழமான புரிதலுடன் ஆயுளை நீட்டிக்கும் அதிசய மருத்துவ முறைகளை உருவாக்கியவர்கள். இந்த பாட்காஸ்ட் இல் நாம் இவர்கள் கண்டுபிடித்த மருத்துவ ரகசியங்களை மட்டும் இல்லாமல் ஒரு மன்னனின் தீராத தலைவலி அகத்தியர் மற்றும் தேரையரின் அறிவால் எவ்வாறு குணமாகிறதென்பதை பார்க்கலாம். தேரையர் ஒரு மர்மஞானி மற்றும் காயகல்ப மருத்துவ அறிஞர். தேரையர் சித்தர் தமிழ் சித்தர்களில் மிகப்பெரிய மருத்துவ அறிஞர். மூலிகை மருத்துவம், இரசவாதம், யோகம், இரசாயனங்கள் இவற்றில் தேரையர் அபாரமான புலமை பெற்றிருந்தார். தேரையர் எழுதிய முக்கிய நூல்கள்: தேரையர் சித்த மருத்துவம், நோய்களுக்கான சித்த மருத்துவ முறைகள். தேரையர் காயகல்பம், நீண்ட ஆயுளுக்கான மருந்தியல் ஆகும். தேரையர் யோக சாத்திரம், உடல் மற்றும் மன சக்திகளை மேம்படுத்தும் யோக முறை. தேரையர் சில முக்கிய மருத்துவ ரகசியங்கள்: நெல்லிக்காய் மற்றும் திரிபலா, உடல் புத்துணர்ச்சி மற்றும் வயது தாழ்வு. வசம்பு, மிளகு, திப்பிலி மூளை நினைவாற்றல் அதிகரிக்கும். அருகம்புல் சாறு இருதய ஆரோக்கியம் மற்றும் நோய் எதிர்ப்பு. யோகத்தில் தேரையர் மூலதார சக்தியை தூண்டும் முறைகளை கண்டறிந்தார். தேரையர் அகத்தியர் மன்னனின் தீராத தலைவலிக்கான மர்ம விளக்கம். காசிவர்மன் ஒரு தியாகமிகு மன்னன். தனது ஆட்சியில் குடிகளுக்காக நிறைய நன்மைகளைச் செய்தார். ஆனாலும் அவருக்கு ஒரு தீராத தலைவலி தினமும் அவனை துன்புறுத்தியது. நாடாளும் பொறுப்புகளால் மனச்சுமையோ என்றுதான் யாரும் நினைத்தனர். ஆனால் எவ்வளவு முயற்சித்தும் அந்த வலி குறையவில்லை. மருந்துகளின் பலனின்மை. மருத்துவர்கள் பலரும் அவருக்கு மருந்துகளை கொடுத்தார்கள். சிலர் மசாஜ் செய்ய சொன்னார்கள். மூலிகை கஷாயங்கள், ஆயுர்வேத மருந்துகள் எதையும் விட்டு வைக்கவில்லை. ஆனால் அந்த சமயம் அதற்கான காரணத்தை யாரும் கண்டுபிடிக்க முடியவில்லை. அகத்தியரின் அறிவுரை. மன்னன் இதை தாங்க முடியாமல் அனைத்து நம்பிக்கையையும் இழந்து அகத்தியரின் அடியொற்றி ஓடினான். முனிவரே, எனக்காக ஏதாவது செய்யுங்கள். என் தலைவலி தாங்க முடியாததாக இருக்கிறது. அகத்தியர் தியானத்தில் ஆழ்ந்தார். தியானத்தின் பேரில் மன்னனின் உடல், மனம், நுண்ணிய ஆற்றல்களை படிப்பித்தார். பிறகு கண்களை திறந்து மெல்லிய சிரிப்புடன், உன் மூளைக்குள் ஒரு தேரை எறும்பு வளர்ந்திருக்கிறது. தேரையின் மர்மம். மன்னன் அதிர்ச்சியடைந்தான். எப்படி அது சாத்தியமாகும் முனிவரே? அகத்தியர் விவரித்தார். ஒரு நாள் நீ உறங்கிக் கொண்டிருந்தபோது உன் மூச்சுக்காற்றில் ஒரு சிறிய தேரை குஞ்சு உன் மூளைக்குள் சென்றது.
அது அங்கேயே வளர்ந்து உன் மூளையை பிசைந்து உன் நரம்புகளை நசுக்கிக் கொண்டிருக்கிறது. அதுதான் உன் தலைவலிக்கான காரணம். கபால வெட்டு சிகிச்சை. மன்னனுக்கு மயக்கம் மருந்து கொடுத்தார். உடன் அகத்தியர் கபாலத்தை திறந்து அந்த தேரையை மூளையின் ஒரு பக்கத்தில் ஒட்டி கொண்டிருக்க கண்டார். அதை கையால் பிடிக்க முயன்றால் அது ஆபத்தாக உள்ளே தாவிவிடும். தேரையரின் சித்த அறிவு. அப்போது தேரையர் சித்தர் ஒரு உத்தியை கூறினார். முனிவரே, ஒரு பெரிய பாத்திரத்தில் சுத்தமான தண்ணீரை எடுத்து குச்சியால் சலசலப்பாக கலக்கவும். அவர்கள் அப்படியே செய்தார்கள். தேரை தண்ணீரின் ஒலியை கேட்டு தன்னால் தடிமாறி அந்த பாத்திரத்தில் குதித்தது. சந்தானகரணி மூலிகை. அகத்தியர் உடனே சந்தானகரணி மூலிகையை பூசி மன்னனின் கபாலை மூடினார். தலைவலிக்கு விடை. முயற்சியின் பலன். மன்னன் விழித்தெழுந்ததும் அவனுக்கு ஒரு புதிய புத்துணர்வு ஏற்பட்டது. தலைவலி முற்றிலும் மறைந்துவிட்டது. முனிவரே, உங்கள் மேன்மையால் எனக்கு வாழ்க்கை கிடைத்தது. அகத்தியரும் தேரையரும். மன்னன் அவற்றின் முக்கியத்துவத்தை உணர்ந்தான். அகத்தியரின் மருத்துவ அறிவையும் தேரையரின் சித்த அறிவையும் போற்றினான். அவர்கள் மருந்தியல், யோகம், இரசவாதம் எதிலும் உலகின் முன்வழிகாட்டிகள். இந்த கதையைச் சொல்லியதன் நோக்கம் சித்தர்களின் அறிவையும் இயற்கையின் மர்மங்களையும் நம்மால் புரிந்து கொள்ளச் செய்யும். நமது மரபு மருத்துவத்தை மறக்காமல் அதை இன்றும் பாதுகாக்கும் பொறுப்பில் நாம் அனைவரும் இருப்போம்.